திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவ பொறுவடிவேலும் கடம்பும் தடம் புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. கருணை பொழி திருமுகத்தின் திருநீற்று நுதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்தவாயழகும் பெருமை பெரு துறவினொடு பொறையுளத்தின் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மறுவினைகள் அகலாத ஞானமே வடிவாம் வளர்த்துரசை சிவன் மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எமதுளத்தின் சிரத்தில் ஓதிடும் நாவிலென்றும் உண்ணி வைத்தே உரைப்பாம். யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே நாமேல் நடவீர் நடவீரினியே. என்னை இப்பவத்திற் சேரா வகை எடுத்து என் சித்தத்தே தன்னை வைத்து அருளினாலே தத்துவ சுத்தி செய்து முன்னை யான் இட்டிக்கொண்ட மேல்வினை மூட்டை தீய்த்து மன்னி வந்து என்னை காத்த மானுடச் சிவமே போற்றி. கோகழியாண்ட குருமணி போற்றி. அடியார் திருக்கூட்டத்தினருக்கு வணக்கம். அடியேன் Natarajan Sachithanantham. நான் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணி ISO சர்டிஃபிகேஷன்னு சொல்லக்கூடிய நிறுவனங்களுக்கு பொதுத்துறை, அரசாங்கம், தனியார், சிறு குறு என்று பலதரப்பட்ட நிறுவனங்களுக்கு உண்டான மேலாண்மை திட்டங்கள். மேலாண்மை திட்டங்கள்னு சொன்னால் தரம், சுற்றுச்சூழல், பாதுகாப்பு, மருத்துவ உபகரணங்கள், அவர்களுடைய இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய அறிவுசார் பொருட்களினுடைய பாதுகாப்பு, கல்வி நிறுவனங்களுக்கு உண்டான தர மேலாண்மை திட்டங்கள், இதை போல் நிறைய ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மேலாண்மை திட்டங்களுக்கு உண்டான தணிக்கையாளராகவும் பயிற்சியாளராகவும் இருக்கிறேன். அடியேன் இந்த துறையில் கிட்டத்தட்ட ஒரு 27 ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு முன்னால் ஒரு 10 ஆண்டுகள் ப்ராஜெக்டுகளில் இன்ஸ்பெக்ஷன், அது மாதிரி அதுவும் தணிக்கை தான். அது வந்து துறை சார்ந்து தணிக்கை, நிறுவனங்களை கட்டமைப்பதும் அதற்குண்டான கட்டமைப்புக்கு உண்டான பணிகளை வந்து சரிபார்ப்பதும் அதை சரியான விதத்தில் செயல்படுத்துகிறார்களா என்பதை பார்ப்பது வந்து அடியனுடைய பணியாக இருந்து கொண்டிருந்தது. அடியேன் இறைவன் திருவருளால் முன்னோர்கள் நமக்கு அளித்த அந்த அவர்களுடைய பூர்வ புண்ணிய சேகரத்தினால் இந்த மண்ணில் அடியேன் தோன்றியதிலிருந்து அடியேனுக்கு வந்து இந்த இறை வழிபாடு என்பதும் இறை தொடர்பு என்பதும் இறை தேடல் என்பதும் இயல்பாகவே சிறு வயதிலிருந்து அமைந்தது. என்ற சிறு வயதிலிருந்தே அடியேனுக்கு சான்றோர்களுடனாகவே இருப்பதற்குண்டான வாய்ப்பு அமைந்தது. எப்பொழுதும் எனக்கு என்னுடைய வயதை ஒத்த நண்பர்கள் இருந்தது இல்லை. என்னுடைய வயதை விட குறைந்தபட்சம் ஒரு 15-20 வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான் எனக்கு வந்து இன்றைய தினமும் அப்படி தான். அடியனுக்கு இப்போது 50களை கடந்து 54, 55 வயதுகள்கிட்ட இருந்துகிட்டு இருந்தாலும் எனக்கு இப்போ என்னோட கூட தொடர்புலன்னு நான் நெருங்கி பணி செய்யக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அவர்கள் 70க்கு மேலேயும் 80க்கு மேலேயும் தான் இருக்கக்கூடியவங்களாக தான் பலரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இயல்பாக இருந்த அந்த இறை தேடலுடைய விளைவு அடியனை வந்து ஒரு பெரிய குரு பரம்பரையில் கொண்டு சேர்த்தது. இதுவும் இறைவன் திருவருளால் சிறு வயதிலிருந்தே நிகழ்ந்ததாக அமைஞ்சது. அடியனுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமிகளுடைய சீடர், அவர் வீட்டு அவருடைய பேரன் முறையாகவும் வரணும், அவர் வீட்டு மருமக பிள்ளையாகவும் இருக்கக்கூடிய அவர்கள் வீட்டு அவருடைய ஆச்சாரிய அபிடேகம் பெற்ற என்னுடைய குருநாதர். அவருடைய பெயர் முதுமுனிவர் சத்தியவேல் முருகனார்னு பேர். ஆகமம் தொடர்பான ஒரு எந்த விதமான கேள்விகள் இருக்குது அப்படின்னாலும் இந்த தமிழ் சமூகம் உடனடியாக நாடக்கூடிய, அரசாங்கமே கூட நாடக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அருள்நிலையில் இருக்கக்கூடிய பெரியவர். உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 7500க்கும் மேற்பட்ட சீடர்களை உருவாக்கியிருப்பவர். நேரடியாகவும் வேறு விதமாக அவருடைய நூல்களை படித்து சந்தேகங்கள் கேட்டு அதன் வழியாக முன்னேறியவர்களும் உலக அளவில் உண்டு. இதில் மாற்று மதத்தைச் சேர்ந்தவர்களும் கூட பல பேர் வந்து தாய் மதத்திற்கு திரும்பிய நிகழ்வுகளும் கூட உண்டு. சாதாரணமாக பயணங்கள் செய்யும்பொழுது கூட மாற்று மதத்தவர்களே தேடி வந்து, ஐயா உங்களுடைய கருத்துக்கள்லாம் மிகச் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்று தேடி வரக்கூடிய இயல்பை பெற்றவர். அவருக்கு அடியேன் அணுக்க தொண்டராகவும் அவருடனாக இருந்து அவர் ஆற்றக்கூடிய அனைத்து விதமான தமிழ் வழிபாட்டு பணிகளையும் பயிற்சிகளையும் ஆற்றக்கூடிய ஒரு அவருடைய அடியாராகவும் இருந்து கொண்டிருக்கிறேன். அடியேன் வந்து அவருடைய அடியார்னு சொல்வது தான் நான் பெருமையாக கருதுகிறேன். அந்த உள்ள நோக்கை நான் பார்த்து சிறு வயதிலிருந்தே வளர்ந்ததுனால கடந்த 25 ஆண்டுகளில் அடியேன் பரார்த்த வழிபாடுகள் சொல்லக்கூடிய சமூகத்திற்கு உண்டான அனைவருக்கும் உண்டான அத்தனை விதமாக எல்லா உயிருக்கும் இன்பம் என்பது மேவற்றாகும் என்பது வந்து நம்ம தொல்காப்பிய சூத்திரம். அதுபோல் எல்லா உயிரும் இன்பமாக இருக்க வேண்டும் என்று தான் விழைகிறது.
ஆக அந்த இன்பமாக வாழ வேண்டுவதற்குண்டான அடிப்படை என்னங்கிறது தான் பல உயிர்களுக்கும் தெரியல. ஆக அவற்றை அந்த இன்ப வழிக்கு ஆட்படுத்துவது, இன்பம் என்பது நிரந்தர இன்பமாக இருக்கக்கூடிய இறை இன்பத்தை தவிர வேறு எதை நம்ம இன்பம்னு சொல்ல முடியும்? உலகாயதமாக கிடைக்கக்கூடிய சிற்றின்பங்களையா சொல்ல முடியும்? ஆக இந்த சிற்றின்பங்களுமே கூட அந்த பெற்ற சிற்றின்பமே பேரின்பமாய் அங்கே முத்தி வரும் என்று முந்தி பெற உந்தி பெற உந்தி பெறன்னு சொல்லி பெரியவங்க சொன்னதை போல், இது எல்லாமும் கூட இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடை. அது அந்த பெருங்கொடையை அடைவதற்குண்டான சாதனங்கள், சாதனையை அடைவதற்குண்டான சாதனை செய்வதற்குண்டான சாதனங்கள் என்பது அடியனுடைய சிறு வயதிலிருந்து பதிந்த ஒரு பதிவு. ஆக நமக்கு ஏற்படக்கூடிய துய்ப்புகள்னு சொன்னால் தூய தமிழில் அனுபவம்னு சொன்னால் உடனே எல்லாருக்கும் புரியும். அந்த அனுபவங்கள் இது முழுக்க முழுக்க நமக்கு அமையக்கூடிய அத்தனையும் பார்த்தோம் அப்படின்னா அந்த பெரும் தேடலுக்கு உண்டான அடித்தளம் என்பது தான் அடியனுடைய கருத்தாகவும் தேடலாகவும் இருந்தது. இதில் என்னுடைய சிறு வயதிலிருந்து அடியனை வந்து பலரும் நீங்கள் வந்து இந்த சோதிட கலையை நீங்களும் வந்து கற்றுக்கொள்ளணும், அதுக்குள்ளே வரணும்னு சொல்லி என்னை ஆட்படுத்தினேன். என்னை விரும்பினவங்க பல பேர் உண்டு, சொல்லி அடியார்கள் உண்டு. அந்த சோதிட கலையிலே மிக வல்லவராக இருந்த பலரும் கூட வித்வான் லக்ஷ்மணன் ஐயான்னு ஒருவர் அந்த காலத்தில் இருந்தார். அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த, அடியனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு ஆசிரியர் கண்ணபிரான் பிள்ளை அவரோட பேர். ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்று இந்த பணியை மிகச்சிறப்பாக செய்துட்டு இருந்தார். ஒரு குக்கிராமத்தில் ஏப்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊரில் இருந்து செய்துட்டு இருந்தார் அவர். அதே போல் இப்போ இல்லம் தொடர்புடைய பல இதை பரம்பரை பரம்பரையாக பாரம்பரியமாக செய்யக்கூடிய பலரும் என்னுடைய பாட்டனாருக்கு, எங்களுடைய முன்னோர்களுக்கெல்லாம் நெருங்கிய தொடர்பு கொண்ட பல பேர் இருந்தாங்க. அந்த பெரியவங்க இல்லாமல் பல பேர் வந்து இவர் இந்த துறையில் வருவதற்கு வாய்ப்பு கொண்டவர் அப்படின்னு சொல்லி அடியனை பல நேரங்களில் சொல்லியிருந்தாலும் அடியனுக்கு அதற்குண்டான சரியான ஒரு குருமுகம் அமையாமையே இருந்து கொண்டிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அடியனுடைய குருநாதருமே கூட அகில இந்திய அளவில் கிட்டத்தட்ட 90களில் 18வது ரேங்க் வாங்கினவங்க இந்த துறையில். ஆனால் இந்த இறைப்பணியை கடந்த 45 ஆண்டுகளுக்கு மேலே அவர்கள் முழுமையாக செய்வதனால இதை வந்து ஒரு முக்கியமான கருவி நமக்கு. ஆனால் இந்த கருவியே முழுமையான வாழ்வியல் டூல் இல்லை. இது it's a tool one among the tool box. அப்போ இது வந்து வாழ்வியலுக்கு தேவையான முக்கியமான ஒன்று. நாள்களாலும் கோள்களாலும் நமக்கு அனைத்து விதமான ஏற்றங்களும் இறக்கங்களும் ஏற்றமல்லாதவையும் நிகழ்கின்றன. ஆனால் அவற்றை கையாளுவதற்கு நீங்கள் சரியான ஒரு துருப்புச்சீட்டுன்னு சொல்லக்கூடியதை போல் ஒரு சிறப்பான ஒரு குருமூர்த்தியோ அல்லது நல்ல ஒரு இறை கொள்கைகளையோ நீங்கள் பின்பற்றி சென்று இதை வந்து ஒரு கைக்கோளாக பிடித்து நீங்கள் பயணத்தை அமைச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு சரியான விதமான எல்லா விதமான இறை அனுபவங்களும் வாய்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை வந்து வாழ்நாள் முழுக்க பல பல விதமான கேஸ் ஸ்டடீஸ்ன்னு நம்ம சொல்லணும் இல்லையா, வாழ்வியல் உதாரணங்கள் அதன் வழியாக நிரூபித்து கொண்டு வருபவர். அப்படி இருந்த காலகட்டத்தில் அடியனுக்கு இந்த தேடல் எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அடியனை பல பேர் தொடர்பு கொள்ளக்கூடிய, அடியன் வினையாளராக இருந்து செய்து வைக்கக்கூடிய இடங்கள் இருக்கவங்களாம் ஐயா எனக்கு இது என்னன்னு சொல்லுங்களேன்னு கேட்கும்போது நமக்கு ஒரு கையறு நிலை தான் இது. நம்ம அவங்களுக்கு கேட்குற உதவியை நம்மளால் செய்ய ஒரு உயிர் ஒன்றுக்கு விருப்பப்படுகிறதுன்னா அதை நிறைவேற்றுவது தானே நம்மளோட வேலையாக இருக்க முடியும்.
ஒரு உயிர் ஒரு துன்பப்படுதுன்னா அந்த துன்பத்தை களைவதற்கு நாம் என்ன உதவி செய்ய முடியும் தானே நாம் இருக்க முடியும். அதுக்கு தானே இறைவன் நமக்கு இந்த ஒரு இருப்பை கொடுத்துருக்கிறான். இல்லைன்னா நாமளும் கூட இருப்பு இல்லாதவர்களாக எப்போ ஆகியிருக்கணும் இல்லை, ஏற்பட்ட இடர்பாடுகள் அத்தனையிலையும். அப்போ நம்மை வந்து ஒரு காரணம் பற்றி இறைவன் வந்து ஆட்படுத்தி கொண்டிருக்கிறான். அப்படி தேடிய போது தான் என் குருநாதரை ஒத்த மனம் கொண்ட தான் பெற்ற கல்வியை அனைவருக்கும் நான் கொண்டு சேர்க்கணும், தான் பெற்ற ஞானத்தை அனைவருக்கும் வழங்கணும் அப்படின்னு ஒரு இறைவனால் வந்து குறிப்பிட்ட காலங்களில் குறிப்பிட்டவர்கள் இறக்கிவிடப்படுகிறார்கள். அவர்களை நம்ம வடமொழியில் சொல்லணும் அவதாரம்னு சொல்லணும். நம்ம தூய தமிழில் சொல்லணும்னா அவ என்றால் கீழே, தாரம் என்றால் இறக்கி விடப்படுதல். அதில் இரண்டு விதமாக இறக்கிவிடப்படுபவர்கள் இருக்கிறாங்க, இரண்டு விதமாக இங்கே இறங்கி வருபவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் இன்னும் தூய தமிழில் இறங்கு உருக்கள் அப்படின்னு கூட சொல்லலாம், இறங்குரு அப்படின்னு சொல்லலாம். அதில் முதல் வகையாக வரக்கூடியவர்கள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா இறைவன் கையிலேயே வேண்டுறாங்க, பெருமானே இந்த நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த உயிர்கள்லாம் சிரமத்துக்கு ஆட்பட்டு கொண்டிருக்கிறது, அவற்றை ஆட்படுத்துவதற்கும் அவற்றை வந்து சரியான நெறிப்படுத்துவதற்கும் உண்டான ஒரு வழிகாட்டி இல்லாமல் அதெல்லாம் திக்கு தெரியாமல் நின்றுட்டுருக்கு, அந்த உயிர்களுக்கு நான் ஆட்படுத்துவதற்கு என்னை இறக்கி விடு சாமி அப்படின்னு சாமி கையில் உத்தரவு கேட்டு இறங்கி வரக்கூடிய உயிர்கள் ஒன்று. இன்னொன்று, சாமி என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த உலகத்தில் இந்த உயிர்கள்லாம் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்குதுப்பா, அதனால் நான் உனக்கு ஆர்டர் கொடுக்குறேன், நீ போய் இறங்கி இந்த பணியை செய்து கொடுத்து முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறவங்க இருக்கிறாங்க. அடியேன் காண்பது நம்முடைய ஐயா பொதுவுடைமூர்த்தி அவர்களை இந்த இரண்டாவது வகையாக இருக்கக்கூடிய இறைவனால் நியமிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு தூய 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 ஆன்மான்னு சொல்லி தான் நான் சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் அவர்கள் ஆற்றக்கூடிய பணிகளும் அவர்கள் இந்த சமூகத்துக்கு ஆற்றக்கூடிய பெரும் பங்குகளும் அவர் ஏற்படுத்தக்கூடிய வாழ்வியல் மாற்றங்களும் அது சொல்லி மாளாது. இது அடியேனால் அது ஆகுமான்னு தெரியல. அடியேன் வந்து இதெல்லாம் முகமனுக்காக நான் இதெல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை. அடியேன் பெற்ற இன்பத்தை நான் பகிர்ந்து கொள்ளணும் இல்லையா? அடியேன் இதை வந்து முழுமையாக இன்னும் கற்றுத்தேர்றது மிகப்பெரிய நிபுணராகிட்டேன்னு சொல்ல முடியாது. இதை குறித்த அடிப்படை அறிவுகளை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு வழிகாட்டியாக ஐயா ஹரிகிருஷ்ணன் சொல்லி ஒருவரை நியமித்து கொடுத்துருக்குறாங்க. அவர் கர்நாடக மாநிலத்தில் இருந்தாலும் கூட, மொழியில் வேறுபட்டு இருந்தாலும் கூட, அவரோட தாய்மொழி தெலுங்கு. என்னை வந்து ஒரு குழந்தைய கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிற மாதிரி கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. நான் செய்யக்கூடிய பிழைகளெல்லாம் திருத்தி திருத்தி என்னை ஆளும் பெருமானை போல் அவரும் என்னோடய பிழைகளெல்லாம் திருத்தி திருத்தி என்னை ஆண்டு கொண்டிருக்கிறாரு. அதற்கு மேலே எனக்கு அடுத்த படியில் இருக்கக்கூடிய குருமார்கள்னு சொன்னால், இந்த வகுப்பு எடுக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர்களும் அவர்கள் உடனாக இருக்கக்கூடிய உப ஆசிரியர்களும், அவர்களுக்கெல்லாம் நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம்னு தெரியல. நான் அவர்கள் இல்லாமல் நான் என்ன அழைக்கிறது அப்படின்னா, ஐயா பொதுவுடை மூர்த்தி அவர்கள் உருவாக்கியுள்ள மூர்த்தங்கள்னு தான் நான் சொல்லணும். அவருடைய ரிப்ளிகான்னு சொல்லணும் இன்னொரு விதத்தில், அவருடைய மறுவடிவங்கள் தான். நான் அனைவருடைய சிந்தை ஓட்டங்களும் அனைவருடைய செயல்பாடுகளும், ஐயா சத்யநாராயணன் ஆகட்டும், சாந்தகுமார் ஐயா ஆகட்டும், அம்மா உமா அம்மா ஆகட்டும், சாந்தகுமாரி அம்மா ஆகட்டும், அல்லது நம்ம முத்து ஐயா ஆகட்டும், முத்து எங்கள் சொத்து முத்து ஐயா ஆகட்டும், அதுபோல் இந்த பணியில் தன்னார்வலர்களாகவும் தன்னை நான் யான் பெற்ற இன்பத்தை இந்த உலக உயிர்கள் அனைத்திற்கும் நான் செயல்படுத்தணுன்ற நோக்கத்தோடையும் இருந்து செயல்படுத்தக்கூடிய அத்தனை பேருடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி ஐயாவுடைய புகழ் வந்து நீடு நிலைத்து இன்னும் இந்த உலக உயிர்கள் அனைத்துக்கும் சென்று சேர வேண்டும் என்று எல்லாம் வர பரம்பொருளை வேண்டுகின்றேன். எல்லாம் வல்ல பரம்பொருள் இறைவன் திருவருளால் எல்லாம் வல்ல பரம்பொருள் வந்து இந்த இறைவன் திருவருளாக வாய்த்து நமக்கெல்லாம் வந்து இப்படியான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது சொல்லும்போது எனக்கு வந்து நெகிழ்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால வார்த்தைகள் முன்னும் பின்னுமா வருது. அதை கேட்கக்கூடியவர்கள் அதை வேறு எதுவும் நோக்கத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆக இறைவன் திருவருள் தான் சில அற்புதங்களையும் செயல்பாடுகளையும் நிகழ்த்தி வைத்து கொண்டிருக்கிறது. ஆக அற்புதங்கள்னு சொன்னாலே இது தமிழில் என்ன சொல்லணும் அப்படின்னா அல்புதங்கள். அது என்னென்னா இந்த ஐம்பூதங்களால் நிகழாதது அற்புதங்கள். குருநாதர் ரொம்ப அற்புதமாக இதை பற்றி விளக்கம் சொல்லுவார். 3 மணி நேரம் 4 மணி நேரம் இதை பற்றி விரிவுரை செய்வாங்க. அப்படியான அருளாளர்கள் செய்த செயல்கள் என்னென்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியான அருளி செயல் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அருளி செயல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வது வந்து அடிப்படை ஆதாரங்களோட சொல்கிறேன். நான் ஒரு அம்மா சொல்கிறாங்க, அம்மாவோட பெயர் எனக்கு நினைவில் சரியாக இருக்குமானா புஷ்பலதான்னு நினைக்கிறேன், புஷ்பலதா ஜெயக்குமார்னு நினைக்கிறேன் அம்மா பேர். நான் 3 முறை என்னுடைய வாழ்வை முடித்துக்கொள்ள முயற்சி செய்தேன். எனக்கு இப்படியான ஒரு கலை இருக்கிறது என்பதை எனக்கு வந்து ஏஎல்பின்னு பெயர் கூட ஐயா எப்படி தேர்ந்தெடுத்தாங்க. ஏஎல்பிங்கிறத நம்ம சொன்னோம்னா ஆல்புன்னு சொல்லிக்கணும் இன்னொரு விதத்தில். இந்த உலகின் மிக உயர்ந்த சிகரமாக இன்றைக்கி இருந்துட்டு இருக்கக்கூடிய எவரெஸ்டை போன்று மிக உயர்ந்ததாக இருக்கக்கூடிய ஆல்ப்ஸ் மலை இருக்கு இல்லையா, மலையாக இருக்கக்கூடிய ஆல்ப்ஸ் மலை உயர்ந்ததாக சொல்கிறோம் இல்லையா. இப்போ அந்த ஆல்ப்ஸ் மலையை போல் இது மிக உயர்ந்து நிற்கக்கூடிய மிகப்பெரிய கலையை இது ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அது அப்படியே இருந்து அது ஒரு வினையை பெருக்கும் கலையாக இருந்ததை இன்றைக்கி வந்து வினையை அறுக்கும் கலையாக மாற்றி கொடுத்துருக்கிறார். பிறவி வேறு அறுக்கக்கூடிய கலையாக இதை மாற்றி கொடுத்துருக்கிறார் ஐயா பொதுவுடை ஐயா. அவங்க குருமுகமாக இருந்து அவர்கள் வழிகாட்டக்கூடிய அந்த வழிநெறிகளும் அவர்கள் ஒவ்வொரு நாள் உரையாடல்களும் அவர்கள் ஒவ்வொரு உயிரையும் தன் உயிர் போல் பார்த்து அந்த உயிருக்கு உண்டான வழிகாட்டுதல்களை நல்குவதையும் பார்க்கும் போதெல்லாம் நான் பணித்து பணித்து என் கண்கள் படித்து போவது தான் தினந்தோறும் வகுப்பில் நடக்கக்கூடிய நிகழ்வு. அடியன் வகுப்பில் நான் பங்கு பெறும்போது கூட என்னோடய கை பல நேரங்களில் இப்படியே தான் இருக்கும். ஏன்னா நான் பார்க்கக்கூடிய அனைவரையும் அந்த இறைவனுடைய மூர்த்தங்களாகவே நான் பார்க்கிறேன். நான் அவ்வளோ அற்புதமான மிகப்பெரிய பணி ஆற்றிக்கொள்ளக்கூடிய அனைவரும் சீரும் சிறப்புமாக மிகப்பெரிய பெரிய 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 சமூக மாற்றங்களுக்கு வித்திட்டு மிகப்பெரிய அற்புத அருளாற்றல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் மீண்டும் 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 பல்கி பெருகி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்னு பெரியவங்க சொல்லக்கூடியதை போல இது மேலும் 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 பல்கி பெருகி அனைத்து உயிரும் அது வந்து நோக்கத்தை உணர்ந்து தன்னை உணர்வதும் உணர்த்துவதும் என்ற ஒரு நிலையை அடைய வேண்டும். தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், அப்படி தானே சொல்கிறார் திருமூலர். அப்போ தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் என்றால் அவன் என்ன ஆகிறான்னா தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தான்னு சொல்கிறார்.
ஆக இங்கே இந்த தன்னை என்பது வேறு வேறு பொருட்களில் வேறு வேறு நிலையை வரும். அதை பற்றி விளக்கங்கள் இப்பொழுது நமக்கு செய்வதற்கு சிந்தை செய்வதற்குண்டான வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே நான் 15 நிமிடங்கள் அளவுக்கு நான் பேசிட்டேன். ஆக இறைவன் திருவருளால் ஐயா நீடூழி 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 வாழணும். அவங்க உடனாக அவர்கள் பணி செய்யக்கூடிய இந்த கலையை பெற்றிருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஐயா அங்கே வரையறுத்து கொடுக்கக்கூடிய இந்த கலைக்கே அடிப்படை வித்தாக அமைந்த 120 ஆண்டுகள் ஒவ்வொரு உயிருக்கும் உண்டான வாழ்வியல் காலம் இந்த பூமியில் அதற்கு மேலும் இருப்பது என்பது அது பெற்ற மிகப்பெரிய பேறு என்று சொல்லி ஐயா கூறியதைப் போல அத்தனை உயிர்களும் பல்லாண்டு பல்லாண்டு சிறந்தோங்கி சிறப்பாக சிறப்பாக வாழ வேண்டும். இந்த சோதியிடம் என்பது சோதிடம் என்பது சோதியிடம் சேர்ப்பதற்காக, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் சேர்ப்பதற்காக அருளாளராக பெருமான் இறக்கிவிடப்பட்ட ஐயா பொதுவுடை ஐயா வழியாக இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு மிக பெரும் பணியாக நிகழ வேண்டும். மிக பெரும் இந்த தொடர் ஓட்டத்தில் அடியேனும் ஒரு சிறு துணுக்கு அளவுக்கு பங்கு பெற்று இதுக்குள்ளே வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதே அடியேன் பெற்ற பேராக கருதுகிறேன். இது இறைவன் திருவருளால் வாய்த்தது என்பதை தவிர வேறு எதுவும் நான் சொல்ல முடியாது. இதற்கு வித்திட்ட ஐயா ராஜேஷ் ஐயாவிலிருந்து இந்த ஊடகத்துறையிலிருந்து இதை நல்ல விதமாக நல்ல எண்ணங்களோடு இதை இன்னும் பெருக்கி எல்லா இடங்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய அலுவலக பணி செய்யக்கூடிய தமிழழகி அம்மாவாகட்டும், அல்லது அவர்கள் உடனாக இருக்க மற்ற அன்பர்களாகட்டும், ஐயா சாந்தகுமார் ஐயா பேசும்போது ஒவ்வொரு நாளும் ராபின் அப்படின்னு ஒரு குரல் கொடுப்பாங்க அதை முடிக்கிறதுக்கு நிகழ்ச்சியை. அப்போ அவராகட்டும், அது மாதிரி என்னென்னவோ பேர் எவ்வளோ பேர் எவ்வளோ பங்கு பணி ஆற்றிட்டு இருக்கிறாங்க. தன்னார்வலர்களாக இருந்து, வாலண்டியர்னு சொல்லக்கூடிய தன்னார்வலர்களாக இருந்து அனைவருடைய வாழ்விலும் எல்லா விதமான இன்பங்களும் எய்த வேண்டும். எல்லா உயிரும் மிகச்சிறந்த இன்ப நிலைகளை பெய்த வேண்டும், பெற்று மிகச்சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும். அதற்கு இந்த கலை மேலும் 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 தகுந்த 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 அற்புதங்களை நிகழ்த்தும் வண்ணமான வழிகாட்டியாக என்றென்றும் அமைய வேண்டும் என்று சொல்லி அடியனுக்கு அளிக்கப்பட்ட இந்த வாய்ப்பிற்கு மிக பெரும் அளவில் நன்றி கூறுகிறேன். அத்தனை பேருக்கும் நன்றி கூறுகிறேன். என்னுடைய வழிகாட்டிக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.